Two thousand twenty ஃபோரில் அந்த ஃப்ளட்டில் ஜனங்க அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும்.
சேவிங்ஸ் நிறைய பண்ணணும்னு பார்த்தேன், முன்னே பண்ணேன். இந்த டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோரில் I want to lot of savings and investments.
ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன நடந்தா நல்லா இருக்கும்?
ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்.
யார் ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்?
யார் ஆட்சி? அதிமுக வந்தால் நல்லா இருக்கும்.
நான் ஸ்மோக் பண்ணுற ஆள், அதை விட்டுலான்னு இருக்கேன்.
நல்ல சூழ்நிலைக்கு வரணும், அவனை காப்பாற்றுறது நமக்கு தகுந்த வருமானம் வரணுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மன உறுதி எனக்கு ஏற்பட்டிருக்கு.
கடைசியாக வந்து என்னோட தலைவன் captain vijayakanth மறைவு வந்து எங்களால் மறக்க முடியலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது நடக்கல, இருபத்தி நாலுல நடந்தா நல்லா இருக்கும் அப்படி.
என்னுடைய பொண்ணுக்கு ஒரு இடம் வாங்கணுன்ற என்னுடைய ஆசை, அதை நான் கண்டிப்பாக அந்த இருபத்தி நாலில் முடிக்கணும்னு ஒரு வைராகியத்தோடு காலையில் எழுந்தேன். அது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சமயம் டிவி யூடியூப் சேனல் நேயர்களும் எனக்கு கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டும் போது சும்மா அவ்வளோண்டு அந்த அண்ணன் நினைக்கிறது நடக்கணும்னு சொல்லி வேண்டிங்க.
அப்படின்னு பார்க்க போனாக்கா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நடக்காத விஷயம் நடந்தது கம்மி தான். நடக்கா அதாவது நல்ல விஷயங்கள் என்ன விஷயம் என்னை பொறுத்தவரை நடந்ததுனா ரொம்ப கம்மி, நடக்காது நிறைய. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதெல்லாம் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது வியாபாரம் இந்த சுனா இந்த ஒவ்வொரு பிரச்சனை வந்து பார்த்தீங்களா, இந்த கொரோனா கொரோனா அப்படிலாம் மனசு உடஞ்சி போய் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓரளவு அப்படியே தேறி கத்தி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேலே கொஞ்சம் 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 மனசு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆனால் இருபத்தி நாலில் எல்லா விஷயங்களும் எல்லாமே தொழிலேருந்து வியாபாரத்துலேருந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த ஒரு சின்ன பழக்கத்தை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எந்த பழக்கம், அதாவது சில பழக்கங்களை வந்து வச்சுருக்கோம் தான், அதெல்லாம் விடணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் அதில் குறைக்க ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா உடனே எதையும் செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள், அதாவது என்கிட்ட சில கெட்ட பழக்கங்கள் இருக்குது இல்லையா, அதுங்கெல்லாம் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு நான் ஆசைப்பட்றேன். நிச்சயமாக நான் குறைப்பேன். அதில் ஒரு முழு சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நண்பர் சொன்ன மாதிரி பிள்ளை ஒரு இடம் வாங்கணும்னு சொன்னார், ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி எங்கள் பையன் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறான். அவன் படித்து ஓரளவு ஒரு வேலை வெட்டிக்கு போகிற வரலையும் நம்ம கொஞ்சம் மனசில் ஒரு அறுப்பு ஒன்று இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த நல்லபடியாக நடக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல சூழ்நிலைக்கு வரணும், அவனை காப்பாற்றுறது நமக்கு தகுந்த வருமானம் வரணுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மன உறுதி எனக்கு ஏற்பட்டிருக்கு.
Number one two thousand twenty ஃபோரில் அந்த ஃப்ளட்டில் ஜனங்க அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும் ஒன்று. அப்புறம் லேடிஸ்க்கு சேஃப்டியாக ஒன்று அது கொஞ்சம் ரெடி பண்ணணும். மற்றபடி ஜென்ரலாக எக்கனாமிக்கல் நல்லா இருக்கணும். நான் ஆக்சுவலாக வந்து மேக்ஸிமம் யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருப்பேன். அதை கண்டினியூ பண்ணணும். தப்பான எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாதுன்னு நான் எப்போதும் ப்ரே பண்ணிக்குவேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது நடக்கணும்னு நினச்சேன், நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை எப்படியாவது பண்ணிடணும், இல்லை நடத்திடணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அது கான்ஃபிடென்ட்டானது.
I wish everyone to be happy and bless this twenty year, twenty-four year twenty-four and twenty twenty-four should be a good one, no, not like a disaster last time in twenty-three. I pray God that everyone should be happy and live Live long, healthy and healthy. நான் குட் திங்ஸ் எதுவுமே நான் வந்து குட் திங்ஸ் எது இருந்தாலும் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுருக்கேன். லாஸ்ட் இயர் இருந்தது, சில இதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். This year I want to definitely all good, நல்ல குட் திங்ஸ் இதாக நல்லதாக இருந்தாக்கா நிச்சயமாக கடைபிடிப்பேன். எதுவாக இருந்தாலும் சேவிங்ஸ் நிறைய பண்ணணும்னு பார்த்தேன், முன்னே பண்ணேன். இந்த டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோரில் I want to do lot of savings and investments.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து கொஞ்சம் நல்லதும் நடந்தது, கெட்டதும் நடந்தது. ஃபேமிலியில் வந்து எப்படி சொல்கிறதுனா பல பிரச்சனைகள்லாம் சந்தித்தேன். கடைசியாக வந்து என்னோடய தலைவன் captain vijayakanth மறைவு வந்து எங்களால் மறக்க முடியலை. இதுக்கப்புறம் வருது வந்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஆண்டாக இருக்கணும். இந்த ஆண்டு வந்து யாருக்கும் அந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக்கணும் கடவுள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் அந்த மாதிரி எதுவும் நினைக்கலைங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நினச்சிருக்கிறேன். என்னோடய சில குணங்கள்லாம் மாற்றிக்கணும். ஓவராக கோவப்படுவேன், அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
எங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் அனைவரும், உலகத்தில் உள்ள அனைவருமே நல்லபடியாக இருக்கணும். ஆண்டவன் அருள் செய்யணும். போன வருஷம் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் இந்த வருடம் இல்லாமல் நல்லபடியாக சுபிட்சமாக வாழ இருபத்தி நாலு போகிறதுக்கு நல்லபடியாக போகணும். அதுதான் ஆண்டவனை வேண்டுறேன் நான், வேறு ஒன்றும் வேண்டலை. ஆண்டவன்கிட்ட வேண்ட வேண்டியது நம்ம இந்த மனிதர்கிட்ட வேண்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை நமக்கு. ஆண்டவனை வேண்டணும்னா அவருடைய அருள் தான். நான் ஸ்மோக் பண்ணுற ஆள், அதை விட்டுலான்னு இருக்கேன்.
ஆ.
அதை விட்டுட்டேன்.
ம்.
இப்போ நைட்டு ஒன்று தான் யூஸ் பண்ணேன், மறுபடியும் இப்போ ஒன்று யூஸ் பண்ணிட்டேன். இதோட இனி விட்டுருவோன்னு நினைக்கிறேன். இப்போ பெருமாள் கோயில் தான் போயின்னு இருக்கேன். பெருமாள் கோயில் போடுவோம். ரெண்டு பேரும் நல்லபடியாக வச்சுக்கணும் ஆண்டவன். உலகத்தில் உள்ள எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கணும். இயற்கை சீற்றங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக ஆண்டவன் காப்பாற்றணும் நம்மளை, அதுதான் வேண்டும்.
First of all, happy new year to all.
Happy new year.
Okay, two thousand twenty four everyone ego இல்லாமல் இருக்கணும், நல்லா ஹாப்பியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். ஈகோஸ் மெயினாக அவாய்ட் பண்ணுனா எல்லாரும் நல்லா இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சீட்டிங் பண்ணாங்க, அதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு இந்த வருஷம் நல்ல ஃப்ரெண்ட்ஸை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓ!
ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன நடந்தா நல்லா இருக்கும்?
ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்?
யார் ஆட்சி? அதிமுக வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இது என் பிஸ்னஸ் தான்.
ம்.
ஃபேமிலி நல்லா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் எனக்கு வியாபாரமே. ஃபாலோ பண்ண போகிறேன்னா நாங்கள் இதே தொழில் தான், இந்த வியாபாரம் தான் பண்ணுறோம்.